சரி, இன்னும் நீங்க ரெண்டு பேரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா அவங்கள்ட்ட? எதுவுமே சொல்ல வேண்டாமா? ஆ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
எந்த தொடர்பும் உங்களோட அவனுக்கு இருக்கக்கூடாது. நீங்க சொல்றதுல தான்மா இருக்கு. உறுதியா சொல்லுங்க.
பேச மாட்டேன் மேடம்.
இல்ல இல்ல, அப்படி இல்லை, அவன்கிட்ட சொல்லுங்க. என்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை.
மாமியார் வீட்டில் இருக்கிறான் அவன் உட்காஞ்சின்னு. அவன் அங்கேருந்து காலி பண்ண போனால் அவன் மாமியார் தத்துறாங்க, அவங்க மச்சின்ச்சி தட்டுது, எல்லாம் தத்துறாங்க அவனை. இந்த பொண்ணும் சேர்ந்து தத்துது, நீ காலி பண்ண அப்போ தான் வரும்னு சொல்லிட்டு இவன் கூட ஓடி போச்சு.
அவங்கள்ட்ட ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இப்போதைக்கு ஒரு கிழிஞ்ச பேப்பர்.
ம். அவனை என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க?
ஐயப்பா தான் மேடம்.
ஐயப்பன்ட்ட சொல்லுங்க. தலை நிமிர்ந்து தான் உட்காந்து சொல்லுங்களேன். உங்க பையனுக்கு சொல்லுவீங்கல்ல புத்திமதி, அந்த மாதிரி சொல்லுங்களேன்.
இப்போ கட்சியில் என்ன ஆகி போச்சு, அதை காலி பண்ண உடனே ஓடியே போச்சு சுத்தமாக. அப்புறம் இவன் தனிப்பட்ட முறையில் ஒரு வீட்டில் வாடகைக்கு வச்சு வச்சுக்கிறார். அவர் தான் செந்தில் பண்ணையார் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்.
மேம் வேணாம் மேம், ப்ளீஸ் மேம்.
அப்ப நீ சொல்லு, ஏன் எடுத்த, எப்போலேருந்து இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு போய் சொல்ற?
தெரியாமல் எடுத்து இப்போ தான் மேம் ரெண்டு மாதம் மேம். சத்தியம்
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
இப்போ எனக்கு மொபைல் வேணும். அந்த ஃபோன் அந்த சிம் இருக்கிறதுனால தான் இவன் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ்வளோ பொறுத்தளவு எந்த கான்டாக்டும் இருக்கக்கூடாது. ஆனால் அப்படி இல்லைன்னா வச்சுங்களேன் மேடம், நாளைக்கு இவ அதே தப்பு தான் செய்வா.
ஓகேயா
அதை நான் டெஃபினட்டாக சொல்கிறேன்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
மேனகா? நான் அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ண மாதிரி நீங்க இங்க அவனுக்கு அட்வைஸ் பண்ணும். நீங்க சொன்னா மட்டும்தான் அவன் கேட்பான். ஏன்னா அவன் மற்றவங்க மேல எல்லாம் கோவத்துல இருக்கான்.
அவனை திட்டுவான் மேடம் இவன் என்கிட்ட அசிங்க அசிங்கமான வார்த்தையில் பேசி.
ஹஸ்பண்டியா?
அவன் கிருஷ்ணனை சொல்லுவான், ஒரு மயிருக்கு புரோஜனம் இல்லாதவன் இவன் எதுக்கு வச்சுக்கிறான், பொண்டாட்டி அனுப்ப சொல்லு, இவர் ரெண்டு குழந்தைங்களாம் அவதி அனுப்ப சொல்லு. ஏய் சொன்னே இல்லையாடா, சொன்னியா இல்லையா?
சொன்னேண்ணா.
நான் ஒரே அடா கொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஆயா ஒரே பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
செஞ்சவங்களுக்கு இதுக்கப்புறம் செய்யறதுக்கு தோணாதா சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஏதாவது இருக்கா சொல்றதுக்கு அவங்கள்ட்ட? ஆ சரி, கிளம்புங்க தம்பி.
நீங்க சொன்னா மட்டும்தான் கேட்பான். அந்த பையனோட நலனை கருதி, உங்க பசங்களோட நலனை கருதி, உங்க நிம்மதியை கருதி, உங்க உங்களுக்கு மன நிம்மதி ரொம்ப முக்கியம்.
என்கிட்ட பேசுவான். ஆனால் என்ன தப்பாக பேசியிருந்தானே இவனை ஒரே நாளில் கண்டுபிடிச்சிருப்பேன். என்ன என்ன ஒரு மாற்றமாக பேசியிருந்தான்.
இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்களாண்ணா, அவங்க அம்மாலாம் வந்து என்கிட்ட எவ்வளோ கெஞ்சினாங்கண்ணா.
ஆ, யாரம்மா என்ன கெஞ்சினாங்க?
அவங்க அம்மா தான் வந்து என் பொண்ணை நீ இது ப பண்ணிக்கப்பான்னு. அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியும் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு.
அவர் ஏன் அவ்வளோ கோவமா இருக்காருன்னா, நிஜமாவே ஓகே, ரெண்டு மாசத்துல ரெண்டு வாரத்துல லவ் பண்ணாலெல்லாம் ஓகே, ஆனா ஊருக்கு கூட்டிட்டு போய் பெரியவங்களுக்கு முன்னாடி அழகா கல்யாணம் பண்ணியிருக்காரு. உண்மையா வாழணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அந்த கோவம் தான் அவருக்கு. பாருப்பா, நான் உனக்கு அம்மா வயசுல இருக்கேன், இது மனசுல ஏதாவது தப்பான எண்ணம் இருந்தா இப்பவே தூக்கி போட்டுடு, தேவையில்லாம ஆளுங்களை பேச வைக்காத. எனக்கு என் குடும்பம் இருக்கு, என் பசங்க இருக்காங்க, அந்த பக்கம் நீ வரக்கூடாது, என் கூட தொடர்புல இருக்கக்கூடாது, நீ எப்படியோ போ.
யார் விட்டு பொண்ணு எங்கே கல்யாணம் பண்ண நீ?
ஊத்துக்காடு கோயில்ண்ணா.
யார் யார் வந்தது கரெக்டாக சொல்லு.
நானும் அவள் மட்டும் தான் போனோம்.
யாரு?
நானும் ஜமுனா மட்டும் தான் போனோம்.
நீ ஜமுனா மட்டும், வேற யாரும் இல்லை.
வேறு யாரும் வேறு யாரும் வரல. கீழே வாட்டி கேளுண்ணா.
காதல் மன்னனா நீயும் கண்ணனா நாளும் ஓர் அலங்காரமா.
நீங்க என்ன பண்ண போறீங்க? முதல்ல ஃபேஸ்புக்ல இருந்து வெளியே வாங்க.
ஃபோன் ஃபோனை யூஸ் பண்ணல.
நான் ஒரே அடா படம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஆயா ஒரே பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
எனக்கு உனக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. உங்க அம்மா எனக்கு என்ன கூட பிறந்தவளா? உங்க அம்மா கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பக்கம் போ. சொல்லுங்க.
ஏய், உங்கள் அம்மா வந்தாங்களா இல்லையா?
அந்த கோ சத்தியமாக இல்லை. அந்த கோயிலில் ஒரு பாட்டி தான் தாலி எடுத்து கொடுத்தாங்க.
தாலியோட மரியாதை கட்டுவாங்க.
அது கூட என்னன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி.
நான் எப்படி நம்புறது நீங்க தெரிஞ்சு வாழ்வீங்கன்னு? நீ இந்த ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணலைன்னா லைஃப் ஃபுல்லா நீ இப்படி அலைஞ்சிட்டு இருப்ப. ஒரு ஒரு ஸ்டேஜ்ல உனக்கு வயசாயிடும், அப்புறம் எவனும் இப்படி சோறு போட மாட்டான்.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே.
அந்த அம்மா சொல்ல மாட்டேங்கிறாங்க அவங்ககிட்ட. நீ சொல்ல அவங்கள்ட்ட, என்ன நான் அவங்கள வந்து பார்க்க மாட்டேன், என்ன பேச மாட்டேன்னு சொல்லு. அவங்கள பார்த்து சொல்லு.
அதெல்லாம் நீ சொல்லு.
ஹலோ, சரி உட்காரு நீ முதல்ல.
அதெல்லாம் சொல்லுமா.
நான் ஒரு அடகுடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஒரு பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட.
ஊரெல்லாம் என்ன சொல்லிக்கிறா, அது கல்யாணமே ஆகலை, மெப்ஸில் வேலை செய்யுது பொண்ணு, கல்யாணமே ஆகலையாம், மெப்ஸில் வேலை செய்தான் பொண்ணு. அப்படியாடா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
எதையோ தேடி போயிட்டு இருக்க நீ, என்னத்தை தேடி போயிட்டு இருக்க? அதுதான் என்னது கேக்குறேன். அதை நீ அதை நீ டேக்கிள் பண்ணாதான் நீ வெளியே போய் நிம்மதியா வாழ முடியும். ஏம்மா, வாய் திறந்து சொல்ல மாட்டேன்னு நீ
அவங்களுக்கு மேடம் எவ்வளவு நேரம் பேசுறாங்கப்பா.
மேடம் இனிமேட்டு பேச மாட்டேன் மேடம்.
அவன்கிட்ட சொல்லுமா, அவன்கிட்ட அது
ஏய் பேச மாட்டேன்டா உங்கள்கிட்ட. வேற என்ன மேடம் சொல்ல சொல்றீங்க?
எந்த தொடர்புல இருக்க
எந்த தொடர்பும் வேணாடா, இதோட விட்டுரு. என்ன உன் பெரியம்மா உன் சித்தி கூட போ, அவ்வளோதான்.
வேலை செய்யுது பொண்ணு.
அது அவள் தான் சொன்னாண்ணா.
என்னது
அது அவள் தான் சொன்னான் எல்லார்ட்டையும்.
அவன் தான் எல்லா தெரியுமா?
ஜமுனா தான் சொன்னாண்ணா.
நான் நான் சொல்கிறேன் பத்தியா, அவன் தான் சொன்னான். இவன் அப்போ ஏன் அந்த குழந்தைங்களை காட்ட திரும்பியா? ரெண்டு ரெண்டு குழந்தைங்க காட்ட ஒப்படைச்சிட்டு.
அது வெளியே எல்லார்ட்டையும் அவங்க தான் சொன்னாங்கண்ணா.
ஆ?
வெளியே எல்லார்ட்டையும் என் சொந்தக்கார்ட்டையெல்லாம் அப்படியே அவங்க தான் சொன்னாங்க. ஏன்னா எங்கள் சொந்தக்காரன் மதிக்கணும் அப்படின்ட்டு.
நீ எதுக்கு அழுவுற? மத்தவங்க தானே அழணும். நீ பண்ணின ஏமாத்தலுக்கு, நீ சொன்ன பொய்க்கு கேட்ட எனக்கே அழுக வருது.